ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம readymade fish fry masala powder எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மசாலா வறுக்கிறதுக்கு கனமான கடாய் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒன்று போல் வறுபடும். இப்போது மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, பன்னெண்டு வர மிளகா சூடாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு பிளேட்டில் மாற்றி ஆற விடுங்க. இப்போது மசாலா ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு மூணு table spoon Kashmiri chilli powder, cornflour மூணு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போது நம்ம மீன் வறுவல் மசாலா பொடி ரெடி. இந்த மசாலாவை ஒரு தடவை செஞ்சால் போதும். மீன் வறுக்கும்போது கொஞ்சமாக மசாலா, லெமன் ஜூஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் கோட் பண்ணி பொரிச்சு எடுத்தோம்னா டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும். இந்த பொடியை போட்டு நீங்கள் எல்லா வறுவல் ஐட்டமும் செய்யலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.